திமுக வந்து நாற்பதுக்கு நாற்பது எடுத்ததில் வந்து எங்களுக்கு எந்த ஒரு ஆச்சரியமும் கிடையாது.
தமிழ்நாட்டில் ஏன் பிஜேபி வரலன்னா அவங்க பேசுகிற பேச்சு எல்லாமே அந்த அண்ணாமலை எல்லாம் இங்கே என்ன அரசியலோ அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டு மண்ணுக்கு ஏற்ற அரசியல் கற்றுக்கணும் அவங்க. அதை அவங்க பண்ண மாட்டாங்க, அவங்களால பண்ணவும் முடியாது.
அண்ணாமலை இருக்கார்ல ஐபிஎஸ், அவர் வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் மதத்தை பத்தி பேசுறது தான் மொதல் காரணம். தாமரை வந்து பாத்தீங்கன்னா மலரத்துக்கு வாய்ப்பே இல்லை தமிழ்நாட்டுல.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur, C S E with specialization in A I and M L and data science and cyber security.
B J P வந்து அவங்களோட அந்த ஹிந்துத்துவாவோட கொள்கையை வந்து இங்கே ஒன்று வந்து இந்த தமிழ்நாட்டில் செலுத்தலான்னு பார்க்குறாங்க. அது வந்து ஒரு காலத்துக்கும் அந்த மாதிரிலாம் ஒன்றும் நடக்காது. அதெல்லாம்
பாஜக ஒரு இடத்துல கூட கால் ஊனாதது ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது.
அராஜகப்படுத்தி கவர்மெண்ட்டு.
பிஜேபிங்கிறது ஒரு கட்சியாகவும் மதிக்கவும் மாட்டோம் எப்பயுமே.
பொய் பிரச்சாரம் பண்றது, அண்ணாமலை போன்ற பொய் பிரச்சாரம் பண்ணினா மக்கள் எங்க கூட தான் இருக்காங்க, இப்ப தெரிஞ்சு சில மக்கள் யார் கூட இருக்காங்கன்னு சொல்லிட்டு.
தமிழ்நாட்டில் ஏன் பிஜேபி வரலன்னா அவங்களோட கொள்கை தான் ஃபஸ்ட்டு காரணம். அவங்க பேசுகிற பேச்சு எல்லாமே அந்த அண்ணாமலை எல்லாம் பெரியார் சிலையெல்லாம் அகற்றிடுவேன் வந்த உடனே, அப்படி நீட்லாம் ஒழிக்க மாட்டேன் அப்படிலாம் பேசினா இங்கே எடுபடாது. இங்கே என்ன அரசியலோ அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டு மண்ணுக்கு ஏற்ற அரசியல் கற்றுக்கணும் அவங்க. அதை அவங்க பண்ண மாட்டாங்க, அவங்களால பண்ணவும் முடியாது. அதனால் எப் இந்த வாயில் மட்டுமே சோஷியல் மீடியாவில் மட்டுமே அவங்க ஹைப்பை காட்டி அதிலே சிஎம் பிஎம் எதனா இருந்தால் அந்த போஸ்டிங் வாங்கிப்பாங்க, அவ்வளோதான் அவங்களால முடியும். களத்தில் நிலவரமே வேறு. அந்த அரசியல் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து இங்கே பண்ணணும். அது வரையும் அவங்களால வரவே முடியாது. எப்பயுமே திராவிட கட்சி, பெரியார் கொள்கை இருக்கிற ஏற்றுக்கிட்ட கட்சி மட்டும்தான் இங்கே எப்பயுமே ஆட்சியில் இருக்கும் அப்படின்றது தான் உண்மை.
நாற்பது தொகுதியிலும் திமுக வந்தது ரொம்ப மகிழ்ச்சி அளிக்குது. பாஜக ஒரு இடத்துல கூட கால் ஊனாதது ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. இது வந்து இப்போ வர சனிக்கிழமை முக்கியமான ஒரு அறிவிப்பு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ இருக்கிற கூட்டணி வந்து பிஜேபி வர மாதிரி இருக்குது, காங்கிரஸ் வரணும். அது காங்கிரஸ் வந்தால் தான் நம்மளுக்கு நல்ல ஒரு நிலையான ஒரு சந்தோஷமான செய்தி.
பிஜேபி வராதுக்கு அராஜகப்படுத்தி கவர்மெண்ட்டு மக்களை மதிக்கிறதில்ல. அவருடைய செயல்பாட்டுக்கு ச பாராளுமன்றத்தில் அவருடைய இஷ்டத்துக்கே செயல்பட்டார். இந்த முறை அப்படி செயல்பட முடியாது அவர். அதனால் எதிர்க்கட்சி வலுவாக இருக்கிறது. எங்களுடைய இந்திய கூட்டணி, இந்தியாவுடைய கூட்டணி வலுவாக இருக்கிறது. இப்படியே விதை விதைத்து அறிவிலே செடிமொழித்து பாம்பு போல் கொடி பறந்து பாலும் போல் காய்த்து இந்த இந்தியாவில் முத்து போல் உழவு செய்கிறார் எங்கள் தளபதி அவர்களுக்கு நாற்பதுக்கு நாற்பது நாங்கள் வெற்றி அடைஞ்சிடும். மகிழ்ச்சி.
அண்ணாமலை இருக்கார்ல ஐபிஎஸ், அவர் வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் மதத்தை பத்தி பேசுறது தான் மொதல் காரணம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா அவங்க சொந்தமா கட்டின ராமர் கோயில் கட்டியிருக்காங்களே, அங்கேயே பாத்தீங்கன்னா அவங்க வந்து இதை வச்சுதான் அவங்க பேஸ் பண்ணி தான் அரசியல் பேஸ் பண்ணி தான் அவங்க கட்டினாங்க. அங்கேயே வர முடியல. இனிமேல் திமுக இது தாமரை வந்து பாத்தீங்கன்னா மலரத்துக்கு வாய்ப்பே இல்லை தமிழ்நாட்டுல.
பொதுவாக ஏழு கட்டத்தை ஏழு கட்டமாக அந்த தேர்தல் நடத்துறது ரொம்ப ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர் தான் ஒரே இந்தியா ஒரே நாடு டிஜிட்டல் இந்தியான்றாங்க. இவ்வளோ விஞ்ஞானம் வளர்ந்த கட்டத்தில் ஏழு கட்டம்ன்றது அவங்க முறைகேடு நடத்துறதுக்கு கால அவகாசம் எடுத்துக்கொள்றதுக்காக தான் அது மாதிரி பண்ண. தமிழ்நாடு நான் முப்பத்தொம்போது தொகுதிக்கு ஒரே கட்டமாக நடத்தினாங்க. ஆனால் சின்ன மாநிலத்தெல்லாம் ரெண்டு கட்டம் மூணு கட்டமெல்லாம் நடத்துனாங்க. இதை மாதிரி தில்லுமுள்ளு மூலமாக தான் இது இரு இந்த தேர்தல் நடந்தது. பிஜேபி பெரும்பான்மையாக வந்து இரநூத்தி நாற்பது தொகுதியில் வந்தாங்க. ஏற்கனவே முந்நூற்றி மூணு தொகுதியில் வெற்றி பெற்றாங்க. அவங்களுடைய அதிகாரத்தை அடக்கியிருக்காங்க மக்கள். இந்த கூட்டணி மூலமாக தான் அவங்க ஆட்சின்றத ஒரு நிலைமை உருவாக்கிறதால அவரை கட்டுப்படுத்தி இருக்கிறாங்க மக்கள்.
பிஜேபி வந்து அவங்களோட அந்த ஹிந்துத்துவாவோட கொள்கையை வந்து இங்கே ஒன்று வந்து இந்த தமிழ்நாட்டில் செலுத்தலான்னு பார்க்குறாங்க. அது வந்து ஒரு காலத்துக்கும் அந்த மாதிரிலாம் ஒன்றும் நடக்காது. அதெல்லாம் ஜாதி அரசியலும் இந்த ஆன்மீக அரசியலும் வந்து நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் என்னைக்குமே எடுபடாது.
தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் பாஜகவோட எந்த ஒரு செயல்பாடுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. அவங்க தேவைக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்க. மற்றபடி நம்ம தமிழ்நாடு மக்களுக்கு அவங்க எதுவும் பண்ணவும் மாட்டாங்க. வெறும் வாயில மட்டும்தான் பேசிட்டு இருப்பாரு மோடியெல்லாம். தமிழர்களாகிய நாங்கள் நம்ம யாருமே வந்து அக்செப்ட் பண்ண மாட்டோம். ஏன்னா பிஜேபிங்கிறது ஒரு கட்சியாகவும் மதிக்கவும் மாட்டோம் எப்பயுமே.
பொய் பிரச்சாரம் பண்றது, அண்ணாமலை போன்ற பொய் பிரச்சாரம் பண்ணியிருந்தாங்கன்னா மக்கள் எங்க கூட தான் இருக்காங்க, இப்ப தெரிஞ்சு சில மக்கள் யார் கூட இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இங்க வந்து பிஜேபி எல்லாம் இதுக்கப்புறமா வரணும்னா அவங்க வந்து என்னன்னா என்ன சொல்றது, பின் வாசல் வழியா வந்து இதெல்லாம் பண்ண சொல்லுவோம். அது போலதான் வந்து என்னன்னா அவங்க எதனா எதனா வந்து பண்ணி ஒரு கலவரத்தை பண்றதோ, அவங்களோட எய்ம்லாம் இருக்கும், ஒரு ஒரு மத கலவரத்தை ஒரு ஜாதி கலவரத்தை பண்ணி தான் இவங்க வந்து என்னன்னா இங்க வந்து ஆட்சி அமைக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க அவங்க.
தமிழ்நாடு எப்பயுமே வந்து காவி பாசிசத்தை எதிர்க்கும் அப்படின்றதுக்கு மீண்டும் ஒரு முறை நாம் நிரூபிச்சு இருக்கிறோம் ஆணித்தனமா. தமிழ்நாடு எப்பயுமே வந்து இந்தியாவுக்கே வழிகாட்டியா இருக்கும். அதன் அடிப்படையில் இந்த தேர்தலை நாங்கள் வந்து வெற்றிகரமாக முறியடிச்சிருக்கிறோம். தமிழ்நாட்டிலிருந்து துவங்கி இருக்கின்றதை நாங்கள் உணர்கிறோம்.
பிஜேபி பார்த்தீங்கன்னா டிவைட் அண்ட் ரூல், அது என்ன சொல்ல, ரிலீஜியஸ் வைஸாக அவங்களோட ரூல் இருக்குன்னு நினைக்க வரேன். ஆனால் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு தாட்டே இல்லை. ஆக்சுவலி மக்கள்லாம் வந்து ஒன்றா தான் இருக்கும்.
திமுக வந்து நாற்பதுக்கு நாற்பது எடுத்ததில் வந்து எங்களுக்கு எந்த ஒரு ஆச்சரியமும் கிடையாது. எதனால் வந்தாங்க அப்படின்னா மோடியின் மேலே இருக்கிற எதிர்ப்புனால வந்தது தான். பிஜேபிக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படிங்கிறது நிலைப்பாடினுடைய வெளிப்பாடு தான் டிஎம்கேக்கு எல்லாரும் ஓட்டு போட்டிருப்பாங்க.
மாற்றம் வந்து கொண்டு வரத்துக்காக ஒரு முயற்சி, ஆனால் அது முயற்சி வீணாக போயிடுச்சு. மத்தியில் சரியான சமதர்மமான ஆட்சி வந்து மக்களுக்கு வழங்கணுன்றதுதான் அவங்களுடைய மக்களுடைய எண்ணங்கள். இங்கே பொறுத்தளவுக்கு எவ்வளோ பிரிவுகள் இருந்தாலும் ஒரே ஒரு நோக்கத்துக்காக நமது நாற்பது நாற்பது என்ற தொகுதியை வந்து ஜெயிச்சிருக்கிறது மிகப்பெரிய மகிழ்ச்சி அளிக்கிறது. இங்கே பிரிவுகள்லாம் இல்லை, எல்லாம் ஒற்றுமையாக இருக்கிறாங்க.
பாஜக மேக்சிமம் அவங்களும் அவங்களுக்கே செஞ்சுக்கிறாங்க. தமிழ்நாட்டு பக்கம் இதுவரையிலும் பார்த்து எதுவும் செஞ்சது நான் கேள்விப்படல. எங்களுக்கு எந்த விஷயங்களும் அது தந்ததில்லை.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, C S E with specialization in A I and M L and data science and cyber security.